Devotee Nation நேயர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய சுக்கிர பயிற்சி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்கர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்கர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்கர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்கர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, ஏழாம் இடத்துல களத்திரஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் தேவையில்லாத சஞ்சலத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்திட்டு இருப்பார். ஆனால் இப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால குரு பார்வையில் இரண்டாம் இடத்துக்கு தன்னுடைய சொந்த வீட்டை சுக்கிரன் பார்க்க போகிறார் ரிஷபராசியை. இதனால் உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். இது மட்டும் இல்லைங்க, இந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு வந்து லாட்ரி விழுமாசான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த மாதம் இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதிக்குள்ளார மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய லாட்ரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாட்ரினா உடனே லாட்ரி டிக்கெட் வாங்குறது மட்டும் இல்லை, உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்ட காற்று அடித்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டு, ஒரு பல்க் அமௌண்ட் எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வரும்னா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா எழுபத்தஞ்சாயிரரூபா வரும். இந்த மாதிரி ஒரு பல்க் அமௌண்ட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து நீச்சஸ்தானம். ஆனால் அந்த நீச்சஸ்தானாதிபதியான சந்திரன் வந்து எப்பெல்லாம் விருச்சிக ராசியில் வராரோ, எப்பெல்லாம் மகர ராசிக்கு வராரோ, அப்பெல்லாம் இந்த செவ்வாய் வந்து நீச்சபங்கம் அடைகின்ற பொழுது உங்களுக்கு தனயோகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி லாபம் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்கும். இந்த இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பூமி லாபம் ஏற்படலாம், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படலாம், சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படும், நகைகள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இளம் வயது பிராயத்தினர், இளம் பெண்களாக இருந்தால், திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் நகைகள் வாங்க கூடிய யோகம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்பொழுது ஒரு நூறு பவுன், ஐம்பது பவுன், இருபத்தஞ்சு பவுன்னு நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இது உங்களுடைய பெற்றோர் வாங்கி தருவாங்களா, இல்லை வாழ்க்கை துணை வாங்கி தருவாரா, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது வாங்கி கொடுப்பாங்களா? இந்த காலத்தில் எவன் சார் சொந்தக்காரன் வாங்கி தரான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குடும்பத்தினரின் உறவுகளிடமிருந்தும் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணாத சொத்துன்னு சொல்லுவாங்க. இல்லை எல்ஐசியில் எப்போ போட்டிருக்கேன், இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டு வச்சுருந்தேன் சார், அது இப்போ திடீர்னு எனக்கு வந்தது சார், அதெல்லாம் கிளைம் பண்ணாத சொத்து, அதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களுடைய தூரத்து உறவினர், அவருக்கு வந்து வாரிசே இருக்காது, திடீர்னு உங்கள் பேரில் எழுதி வச்சிருப்பார் சொத்து. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் இருக்கும். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை.
மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தன யோகம், பண வருமானம், குடும்பம் அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த இருபத்தஞ்சு நாளுக்கு உண்டான பரிகாரம் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா சார்? ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் போய் மறையிறாரே, சனியின் பார்வையில் இருக்காரு அப்படின்ட்டு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது கௌரவம்னா இந்த மாதிரி பணம் வரும்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு வந்து மனசு வந்து தப்பான எண்ணங்கள், அதாவது கொஞ்சம் உங்களுடைய தகுதிக்கு குறைவான எண்ணங்கள் வரும், யாருக்கும் காமிக்கக்கூடாது, யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. உங்கள் மனசை தைரியப்படுத்தி அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு பரிகாரமாக ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேய சுவாமி தான் எதற்கும் கல்லஞ்சனாக தைரியமாக இருக்கக்கூடிய தெய்வம். அவருடைய பிரார்த்தனையை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் நல்ல பாதிப்புகளை வளர்த்து கொடுத்து சங்கடமான பாதிப்புகளை குறைக்கிறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.